சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்கு வேலி அம்பலம் பிறந்த நாள் விழா. சுதந்திரத்திற்காக உழைத்தவர்களின் பெருமையை எதிர்கால சந்ததியினர் உணரும் வகையில் வரலாற்று அமைப்பாக அமைந்திருக்கிறது. சிவகங்கையில் அமைச்சர் பெரிய கருப்பன் பேச்சு. சிவகங்கை அருகே நகரம்பட்டியில் சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்கு வேலி அம்பலம் சிலைக்கு மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், அமைச்சர் KR Periyakaruppan மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சுதந்திர போராட்ட வீரர் வாளுக்கு வேலி அம்பலத்தின் பிறந்த நாள் விழா அரசு விழாவாக அறிவிக்கப்பட்டு சிவகங்கை அருகே உள்ள கத்தப்பட்டு கிராமத்தில் உள்ள அவரது சிலைக்கு தமிழக அரசு சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டு கொண்டாடப்பட்டு வருகிறது. விழாவிற்கு சிவகங்கை மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் தலைமையில் அமைச்சர் KR Periyakaruppan, சட்டமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்று வாளுக்கு வேலி அம்பலம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். அப்போது அமைச்சர் பேசியதாவது:
பலர் இந்தியா முழுவதும், குறிப்பாக தமிழகத்தில் ஏராளமானோர் பங்கேற்று நமக்கெல்லாம் அந்த சுதந்திரத்தை பெற்றுத் தந்திருக்கிறார்கள். சும்மா கிடைத்த இல்லை சுதந்திரம் என்று சொல்வதைப் போல பல ஆயிரக்கணக்கானோர் தங்களுடைய உயிர்களை இன்றைக்கு இங்கே மாய்த்து கொண்டிருக்கின்ற சூழ்நிலைகள் எல்லாம் இருந்தது.
சேரும் சிறுகுடிநாடு KSK அறக்கட்டளை நிறுவன தலைவர் திரு பொன் பாஸ்கரன் அவர்களை மேடைக்கு வருமாறு.
ஆகவே நம்முடைய மறைந்த முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களையும் அதே போல அண்ணன் மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்களும் மொழிக்காகவும் அதை போல இந்த தேசத்தின் விடுதலைக்காகவும் பாடுபட்டவர்களை, உழைத்தவர்களை, உயிர் தியாகம் செய்தவர்களை போற்றி புகழ்வதில் அவர்கள் என்றைக்கும் பின்வாங்கியதில்லை. ஆக அப்படிப்பட்ட பெருமைக்குரியவர்களை பெருமைப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு பல்வேறு திருவுருவச் சிலைகள், மணிமண்டபங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த வாளுக்கு வேலி அம்பலம் அவர்களுக்கு அவர் பிறந்த இந்த நகரம்பட்டி கிராமத்தில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் துறையின் அமைச்சர் ஓ.பி. சாமிநாதன் அவர்களும் இசைவு தந்து இந்த சிலை இங்கே அமையப்பெற்று முதலமைச்சர் அவர்களே இதை திறந்து வைத்தது எங்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பெருமை. இந்த வாளுக்குவேலி அம்பலம் அவர்களுடைய வரலாறு என்பது மறைந்த நம்முடைய சிறுகதை மன்னன் அண்ணன் எஸ்.எஸ். தென்னரசு அவர்கள் மூலமாக முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுக்கு அது சொல்லப்பட்டு பிறகு அது தென்பாண்டி சிங்கம் என்ற தொடர் புதினமாக வெளியிருந்து திரையிடம் அது வெளிவந்திருக்கிறது. ஆக அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினராக 17, 18 காலகட்டங்களில் இருந்த நேரத்தில் பெரியவர்கள், இந்த பகுதியை சார்ந்தவர்கள், சமூக ஆர்வலர்கள் எல்லாம் அதற்கான கோரிக்கையை வைத்தார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், இன்று நான் எதிர்க்கட்சி உறுப்பினராகத்தான் இருக்கிறேன், ஆகவே சட்டமன்றத்தில் இது அரசு விழாவாக நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை நான் வைக்க முடியுமே தவிர தருகின்ற இடத்தில் நான் இல்லை. நிச்சயமாக முதலமைச்சர் அவர்கள், நம்முடைய இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அன்றைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்தார். அவர் தலைமையில் நிச்சயமாக ஆட்சி அமையும், அப்பொழுது நான் அதை நிறைவேற்றி தருகிறேன் என்று சொன்னேன். ஆக சொன்னது போல சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி உறுப்பினராக கோரிக்கை வைத்தேன், அது நிறைவேறவில்லை. பிறகு இந்த அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்றவுடன் அதை அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று 4வது ஆண்டாக இப்பொழுது அரசு விழா, திராவிட முன்னேற்ற கழக அரசு பொறுப்பேற்று மாண்புமிகு தமிழகத்தின் முதலமைச்சராக அண்ணன் தளபதி அவர்கள் பொறுப்பேற்று 4 ஆண்டுகள் நிறைவடைந்திருக்கிறது. ஆக ஆட்சி பொறுப்புக்கு வந்தவுடன் உடனடியாக அதற்கான அரசாணையை பிறப்பித்து அரசு விழாவாக நடத்தப்பட்டது. அதைத் தொடர்ந்து இதற்கு ஒரு மணிமண்டபம், திருவுருவச் சிலையை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். அதையும் அவர் பிறந்த இந்த மண்ணில் இன்றைக்கு அமைத்து முதலமைச்சர் அவர்களே தங்களுடைய திருக்கரங்களால் இதை திறந்து வைத்திருக்கிறார் என்பதையும், ஆகவே சுதந்திரத்திற்காக உழைத்த அவர்களுடைய பெருமையை அன்றைய காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் மட்டுமல்ல, இப்பொழுது வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் மட்டுமல்ல, எதிர்கால சந்ததியினரும் உணர்கின்ற வகையில் ஒரு வரலாற்று அமைப்பாக இது அமைந்திருக்கிறது.